அவரை சார்ந்த அந்த மக்கள், குறிப்பாக பொதுமக்கள், அவர் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள் இறந்திருக்கிறார் கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறார் என்று சொன்னால் இதை மக்கள் தான் புரிந்து இவர் நமக்கானவரா, இது மக்களுக்கானவரா, இல்லை மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கக்கூடியவரா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கும்.
ஏற்கனவே அரசியல்
எல்லாருக்கும் தெரிஞ்சதானேங்க, இது என்ன புதுசா என்ன கேள்வி? பிஜேபிங்கிறது நேரடியாகவே என்னைக்குமே எதுலையுமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்கே ஏதாவது சந்தில சிந்து பாடி ஏதாவது ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவர் கம்போஸ் பண்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு நல்ல நடிகர் கிடைச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் சாங்கு தயாராகும் நினைக்கிறேன்.
பைசன் படம்
அவலமான ஒரு சூழலை நினைச்சு ஏடிஎம்கேனுடைய தொண்டர்கள் ரொம்ப குமுறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எங்கிட்டே பேசுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் முதல் காரணம் வந்து எடப்பாடி தான். அவருடைய சுயநலத்திற்காக அந்த கட்சியை கூட அடமானம் வச்சுட்டு போனாலும் போவார், அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறது.
அந்த துயர சம்பவத்துல ஒரு 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. தவெக தலைவர் விஜய் வந்து இதுவரைக்கும் கரூருக்கு போய் நேர்ல மக்களை பார்க்கல. இதை எப்படி பாக்குறீங்க அந்த சம்பவம்?
நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல சிபிஐ விசாரணை
இல்ல, அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு சார்.
அரசியல் அதாவது அதாவது அல்ல அவர் கட்சி தொடங்கினது, அவர் கட்சி
தொடங்கி மக்களை சந்திக்க வந்தாரு. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. 25 நாளா முடங்கி போய் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சூழல் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நீங்க தான் பனையூர்ல போய் கேட்கணும். முதல்ல பனையூர் கேட்டு பூட்டு வெளியில போட்டிருக்கா உள்ள போட்டிருக்கா நீங்க தான் போய் பார்க்கணும். அதாவது ஒரு மக்களுக்கான அரசியல் என்பது மக்களுக்கானது. அந்த மக்களுக்கு பிரச்சனை என்கின்ற பொழுது அந்த அரசியலை செய்ய நினைப்பவர்கள், அந்த மக்களோட மூலமான அந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் அந்த மக்களுக்கு ஒரு இடையூறு ஒரு கஷ்டம்னாக்கா அந்த இடத்துல போய் நிக்கணும். அதை போய் நிக்க தவறியவர்களை நான் என்னன்னு சொல்றது? இது மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் அந்த மக்களுக்கான பிரச்சனை என்கின்ற பொழுது அந்த நள்ளிரவே அந்த இடத்துக்கு போய் அந்த மக்களுக்கான அந்த தேவைகளை உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர் தான் ஒரு தலைவர், ஒரு தளபதி, எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த விதத்திலே அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் மக்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையான ஒரு சம்பவத்திலே உடனடியாக களத்திலே இறங்கி பணியாற்றியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை யார் ஒருவரும் மறுக்க முடியாது. ஆகவே இந்த மக்களுடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அவரை சார்ந்த அந்த மக்கள், குறிப்பாக பொதுமக்கள், அவர் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள் இறந்திருக்கிறார் கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறார் என்று சொன்னால் இதை மக்கள் தான் புரிந்து இவர் நமக்கானவரா, இது மக்களுக்கானவரா, இல்லை மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கக்கூடியவரா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கும்.
ஏற்கனவே பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. சிபிஐ விசாரணையை கூட விமர்சனம் பண்ணிருக்காரு. அவங்களே சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க, நீதிமன்றமும் சிபிஐ விசாரணை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதுல பாஜகவோட பின்புலம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அரசியல்
எல்லாருக்கும் தெரிஞ்சதானேங்க, இது என்ன புதுசா என்ன கேள்வி? பிஜேபிங்கிறது நேரடியாகவே என்னைக்குமே எதுலையுமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்கே ஏதாவது சந்தில சிந்து பாடி ஏதாவது ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவர் கம்போஸ் பண்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு நல்ல நடிகர் கிடைச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் சாங்கு தயாராகும் நினைக்கிறேன்.
பைசன் படம் பாத்துறீங்களா?
இன்னும் பார்க்கல, நான் பார்க்கணும். நாளைக்கு தான் பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. நிச்சயமா பார்ப்பேன்.
அதிமுகவும் தவெக கூட்டணியை விரும்புறாங்க, எங்க கூட்டணிக்கு வருவாருன்னு நேரடியாக அழைப்பு விடுக்கிறாரு.
ஏங்க, அவங்க ஏடிஎம்கேங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்குன ஒரு மாபெரும் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி அம்மா அவர்கள் பாதுகாக்கப்பட்டு என்னை போன்றவர்களுக்கு அரசியல் அடையாளம் கொடுத்த ஒரு கட்சி. ஆனால் இன்னைக்கு அவங்க நடத்துகிற கூட்டத்தில் அவங்க ஏடிஎம்கே கொடியை பிடிக்காம இன்னொருத்தவங்க கொடியை பிடிச்சி இவங்க ஆளுங்களே பிடிச்சிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு அவல நிலையை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் யாருடைய தலைமையிலான ஒரு அவல நிலை அப்படின்னா எடப்பாடியினுடைய அவல நிலை தான். ஸோ பதவிக்காக எதையும் செய்ய துணிந்தவர் எடப்பாடி என்பது இதன் மூலமாகவும் நிரூபணமாகிறது. தனக்கான ஒரு மாபெரும் இயக்கத்தை என்ன ஒரு எந்த விதமான ஒரு கட்டமைப்புமே இல்லாத ஒரு காட்டாரை போன்ற ஒரு வெள்ளப்பெருக்காக ஓடுகின்ற ஒரு ரசிகர் கூட்டத்தை நம்பி அவங்க கையில வந்து இவங்களே செட் பண்ணி இவங்க அவங்க கொடியை எடுத்துக்கிட்டு இவங்க கூட்டத்தில் ஆட்டிக்கிட்டு அவர் இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு இப்படி ஒரு அவலமான ஒரு சூழலை நினைச்சு ஏடிஎம்கேனுடைய தொண்டர்கள் ரொம்ப குமுறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எங்கிட்ட பேசுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் முதல் காரணம் வந்து எடப்பாடி தான். அவருடைய சுயநலத்திற்காக அந்த கட்சியை கூட அடமானம் வச்சுட்டு போனாலும் போவார், அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறது.